2021 டாடா ஏஸ் கோல்டு பெட்ரோல் வண்டி வெறும் 3.50 தான் நாங்க கோட் பண்றோம். ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள் தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டியை நீங்க எடுத்துட்டு போகலாம். இன்ட்ரால நீங்க ஒரு கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காகவே எடுத்துட்டு வந்திருக்கோம் இந்த வண்டி. வண்டி எடுத்துட்டு போனீங்க எந்த ஒரு செலவுமே பண்ணாம அப்படியே வண்டி ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். நீங்க வாரண்டியோட ஒரு லோடு வண்டி எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சென்னை அம்பத்தூர் மாறன் கார்ஸுக்கு வாங்க. தரமான வண்டி வாரண்டியோட எடுத்துட்டு போங்க. 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டி யாராலுமே தர முடியாது. நம்ம மாறன் கார்ஸ்ல உங்களுக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறோம். நீங்க தைரியமா வாரண்டியோட எடுத்துட்டு போறதுனால ஒரு மெக்கானிக்கை கூட்டின்னு வந்து செக் பண்ணி பார்த்து தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமே கிடையாது. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடல் பெட்ரோல் இன்ஜின். இது வண்டி பக்கவா இருக்கும். கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா கம்மியா தான் ஓடி இருக்கு. ஒரு 20 25 அந்த ரேஞ்ச் தான் ஓடி இருக்கும் கிலோமீட்டர். எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா 8 மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி டயர் எல்லாமே பக்காவா இருக்கும். 4 டயருமே வந்து பாத்தீங்கன்னா புதுசு MRF நம்ம போட்டு வச்சிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி வச்சிருக்கோம். இந்த வண்டி 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட நீங்க எடுத்துட்டு போலாம் நம்ம மாறன் கார்ஸ்ல. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 3.50 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். 2021 மாடல் 3.50 கோட் பண்றோம். டைரக்டா வாங்க. இன்னுமே என்னால எந்த அளவுக்கு பேசி தர முடியுமோ அந்த அளவுக்கு பேசி கம்மி பண்ணி தரேன். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. டீசல் இன்ஜினை விட சிஎன்ஜி இன்ஜினை விட பெட்ரோல் வண்டி வந்து பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப கம்மி. இன்ஜின் அவ்வளவு சீக்கிரம் வேலை வைக்கவே வைக்காது. லாங் லைஃப் இன்ஜின் வரும் பெட்ரோல் வண்டியை பொறுத்த வரைக்கும். அதனால இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. யாருக்கு பெட்ரோல் வண்டி தேவையோ அவங்க வந்து பாருங்க. பெட்ரோல் வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப அருமையான வண்டியா அமையும். வந்து பாருங்க. வித் 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட பண்றோம். வெறும் ஒரு 30,000 ரூபாய் கட்டுங்க, இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போலாம். வாங்க. இப்போ நீங்க பார்க்க போற வண்டி வந்து பாத்தீங்கன்னா இன்ட்ரா V30 2022 model, second owner கண்டிஷன்ல இருக்கு. பாடி டயர் எல்லாமே பக்காவா இருக்கும். 4 டயருமே பாத்தீங்கன்னா MRFல புது டயர் போட்டிருக்கோம். எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கரண்ட்ல பண்ணி கொடுத்துடலாம் கஸ்டமருக்காக. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்கவா பண்ணி கொடுத்துடலாம். வண்டி எடுத்ததுல இருந்து 6 மாசத்துக்கு நீங்க ஸ்கேனிங்காக வெளியே போகவே தேவையில்ல. வெளியே போனீங்கன்னா ஸ்கேனிங்காகலாம் பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் மினிமம் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த செலவு உங்களுக்கு தேவையே கிடையாது. நம்ம மாறன் கார்ஸ்ல வண்டி எடுத்தீங்கன்னா வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6.60 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க, பேசி என்னால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி கொடுக்குறேன். வாங்க. வண்டி வந்து தெளிவா இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தாலும் ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டியை நீங்க எடுத்துட்டு போலாம். வந்து பாருங்க. இன்ட்ரால நீங்க ஒரு கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காகவே எடுத்துட்டு வந்திருக்கோம் இந்த வண்டி. டாடா இன்ட்ரா V30 2020 model, FC 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் நம்ம கஸ்டமர் பண்ணி கொடுத்தலாம். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கூண்டு வந்து பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். ஏற்கனவே வச்சிருந்த ஓனர் பாத்தீங்கன்னா டாய்ஸ் கம்பெனில ஓட்டின்னு இருந்ததுனால வண்டி வந்து லோடு ஓடாத வண்டி இது. அதிகபட்சம் ஒரு 400 கிலோ 500 கிலோவுக்கு மேல வண்டியில ஏறவே ஏறாது. எல்லாமே பிளாஸ்டிக் ஐட்டம் லோடு தான். அதனால வண்டி வந்து அடிப்பு இருக்காது. இன்ஜின் 4 டயருமே வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் கம்பெனி டயர்ல தான் இருக்கு. அந்த அளவுக்கு வண்டி தேய்மானமே கிடையாது. ஒரு 35,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வண்டி. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. கூண்டு வேணுன்றவங்க இந்த வண்டி வந்து பாருங்க. உங்களுக்கு வந்து நீங்க இந்த வண்டி வந்து பார்க்கும்போது கூண்டு எனக்கு ஓகே, ஆனா எனக்கு இந்த வண்டி வேணாம், இன்னொரு வண்டி வேற ஏதாவது இருந்தா எனக்கு அதுல கூண்டு மாத்தி கொடுங்க அப்படின்னாலும் இந்த இன்ட்ரால இருக்க கூண்டு உங்களுக்கு வேற வண்டி எந்த வண்டி இன்ட்ரா பிடிச்சிருக்கோ அதுக்கு நம்ம சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இல்ல உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருக்கு ஆனா எனக்கு இதுக்கு ஓப்பன் மாத்தி கொடுங்க அப்படின்னாலும் வேற வண்டியில இருந்து ஓப்பன் பாடியை இதுக்கு நம்ம மாத்தி கொடுக்கலாம். எப்படி வேணா பண்ணிக்கலாம். கூண்டா வேணாலும் எடுத்துக்கலாம், ஓப்பனா வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரிதான் இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்த இன்ட்ராவும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதுல கூண்டு போட்டு தர மாதிரி உங்களுக்கு கூண்டு வாண்டட் வேணும் அப்படின்னாலும் நம்ம கூண்டு அதுல மாத்தி கொடுக்கலாம். வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 5.60 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டேரக்டா வாங்க. டேரக்டா வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோசியேஷனோட பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துடலாம். நம்ம மாரன் கார்ஸை பொறுத்த வரைக்கும் சர்வீஸ் நீங்க கேட்கவே தேவை கிடையாது. பக்காவா எல்லா வண்டியுமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ்லாம் பக்காவா பண்ணி வச்சிருவோம். வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா எந்த ஒரு செலவுமே பண்ணாம அப்படியே வண்டி ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். வந்து பாருங்க வாங்க. நீங்க BS4ல ஒரு பொலேரோ தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா பொலேரோ மேக்ஸி ட்ரக் பிளஸ் 2018 மாடல் BS4 வண்டி. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி எல்லாமே பக்காவா இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் பக்காவா இருக்கும். 4 டயருமே MRFல புதுசு போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணியிருக்கு. வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவுமே நீங்க பண்ணவே தேவை கிடையாது. ஆல் ஓவர் தமிழ்நாடு இந்த வண்டிக்கு நீங்க வெறும் 30,000 ரூபாய் கட்டினா போதுங்க. இந்த வண்டி நீங்க லோன்ல எடுத்துட்டு போகலாம். ஏன்னா பொலேரோக்கு மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா பொலேரோக்கு என்னைக்குமே ஒரு தனி வேல்யூ தாங்க. மார்க்கெட்லயும் சரி, இல்ல ஃபைனான்ஸ் சைட்லயும் சரி, ஃபைனான்ஸ்லாம் இதெல்லாம் வந்து நீங்க கேட்கவே தேவையில்ல. சிபில் நல்லா இருந்தா போதும். நீங்க கேட்கறத விட அதிகமாவே இதுக்கெல்லாம் லோன் கிடைக்கும். ஏன்னா நம்பர் 1 பொசிஷன்ல ரீசேல் வேல்யூல பொலேரோ தாங்க எப்பவுமே மார்க்கெட்ல அடிச்சுக்கவே முடியாது. வண்டி வந்து அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கு. இந்த வண்டி 4 டயருமே MRF போட்டிருக்கோம். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணிருக்கோம். நீங்க ஒரு 30,000 ரூபாய் கட்டுங்க, வண்டி எடுத்துட்டு போங்க. இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 5.80 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க, பேசி ஃபைனல் பண்ணிக்கலாம். FC insurance ரெண்டுமே ஒரு 6 மாசம் 6 மாசம் கரண்ட்ல இருக்கு. இன்ஜின் கண்டிஷன் பக்காவா இருக்கு. வந்து பாருங்க. BS4ல ஒரு நல்ல வண்டி பொலேரோ மேக்ஸி ட்ரக் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு பக்காவான ஆப்ஷனா இருக்கும். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு 2021 மாடல், 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். பாடி வந்து பாத்தீங்கன்னா புது பாடி, 4 டயருமே புதுசு போட்டுருவோம். MRF.
வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கும், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நீங்க ஒரு 20,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். இந்த வண்டிக்கு நாங்க கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 4.40 கோட் பண்றோம். நெகோஷியபிள் தான். டைரக்டா வாங்க, பேசி ஃபைனலா பண்ணி தரேன். 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட கொடுக்குறேன். வந்து பாருங்க வாங்க. நம்ம மாறன் கார்ஸ்ல நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா 2020க்கு மேல எடுக்கிற எல்லா வண்டிக்குமே 6 மாசம் இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். பிளஸ் நீங்க எடுக்கிற எல்லா மாடலுக்குமே 6 மாசத்துக்கு ஃப்ரீ ஸ்கேனிங்கும் சேர்த்து பண்ணி தரோம். அது மட்டும் இல்லாம எல்லா வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ், இது எல்லாமே எல்லா ஜெனரல் சர்வீஸுமே பக்காவா பண்ணி நம்ம கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துடலாம். வண்டி எடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு 100 ரூபாய் கூட நீங்க சர்வீஸுக்காக செலவு பண்ணவே தேவை கிடையாது. நம்ம மாறன் கார்ஸ்ல வந்து பாருங்க, பொருள் அந்த அளவு தரமா இருக்கும். வாங்க இப்ப அடுத்த வண்டிக்கு போலாம். நீங்க இப்ப பாத்துட்டு இருக்க வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா இன்ட்ரா V30 2022 model. இது சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. கிலோமீட்டர் ஓடாத வண்டி. வெறும் ஒரு 10,000 இல்ல 13,000க்குள்ளதான் வண்டி கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வந்து பாருங்க. 4 டயருமே இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா ஷோரூம் டயர்ல தான் இருக்கு. கிலோமீட்டர் ஓடாத வண்டி, சிங்கிள் ஓனரு, பாடி பக்காவா இருக்கும். எந்த ஒரு டென்டோ ஸ்கிராச்சஸோ எதுவுமே இருக்காது வண்டியில. இந்த வண்டிக்கு 6 மாசத்துக்கு நம்ம ஃப்ரீயா ஸ்கேனிங் பண்ணி கொடுத்துடலாம் நம்ம கம்பெனி சைட்ல இருந்து. அது மட்டும் இல்லாம ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவா பண்ணிருக்கு. நீங்க கையில ஒரு 50,000 ரூபாய் முன்பணம் கட்டினீங்கன்னா இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போகலாம். டைரக்டா வாங்க, ரேட் என்னால எந்த அளவுக்கு முடியும் அந்த அளவுக்கு நெகோசியேட் பண்ணி தரேன். வந்து பாருங்க வாங்க. இது நம்ம Vannam Media நேயர்களுக்காக ஒரு சிஎன்ஜி வண்டி தான் இப்போ நீங்க பார்க்க போறீங்க. இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ் கோல்டு சிஎன்ஜி வண்டி, 2 சிலிண்டர் சிஎன்ஜி இது. இந்த வண்டியும் பாத்தீங்கன்னா நீங்க 6 மாசத்துக்கு நம்ம சைட்ல இருந்து வாரண்டி, இன்ஜின் வாரண்டியோட நம்ம கஸ்டமர் கொடுக்குறோம். 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி வந்து பாத்தீங்கன்னா பாச்சனல் போட்டு பக்காவா இருக்கும். எந்த ஒரு டென்டோ ஸ்கிராச்சஸோ எதுவுமே இருக்காது. 4 டயருமே வந்து பாத்தீங்கன்னா MRF புதுசு, 4 டயருமே புது டயர் போட்டிருக்கு. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணிருக்கு. எஃப்சி வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம கஸ்டமருக்கு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நாங்க கேட்கற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 3.80 கேட்கறோம். நெகோஷியபிள் தான். ஒரு 30,000 ரூபாய் முன்பணம் கட்டினா போதும், நாங்க பேலன்ஸ் லோன் பண்ணி கொடுத்தோம். பாத்தீங்கன்னா பெஸ்டா இருக்கும். எதனாலனா உங்களுக்கு ரேட் ரொம்ப கம்மி, ஃபியூலோட ரேட்டு. அதனால நீங்க சிட்டி சைட்ல ஓட்டுறவங்களுக்கு, போர்ட்டர் அட்டாச் பண்ணி ஓட்டுறவங்களுக்கும் சரி, இல்ல ஒரு கம்பெனில அட்டாச் பண்ணி ஓட்டுறவங்களுக்கும் சரி, இல்ல நார்மலான சவாரி ஓட்டுறவங்களுக்கும் சரி, இதாங்க பெஸ்டா இருக்கும். ஏன்னா ஃபியூல் ரேட் ரொம்ப கம்மி, டீசல் பெட்ரோல் இது எல்லாத்த விட பாத்தீங்கன்னா சிஎன்ஜி ரேட் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால உங்களுக்கு மைலேஜ் வைஸ் ரொம்ப பக்காவா இருக்கும். நீங்க ஒரு 1 kg கேஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இது 25 தாராளமா கொடுக்கும். அதனால நீங்க சிட்டி சைட்ல இருக்கவங்களுக்கு ரொம்ப பெஸ்டான வண்டி. தண்ணி கேன் போடுற பிசினஸ் எல்லாமே எல்லாத்தையுமே பக்காவா இருக்கும் இந்த வண்டி. அது மட்டும் இல்லாம சிஎன்ஜி வண்டி 6 மாசம் இன்ஜின் வாரண்டியோட நீங்க இந்த வண்டி எடுத்துட்டு போகலாம், தைரியமா எடுத்துட்டு போகலாம். 6 மாசம் இன்ஜின் வாரண்டி இருக்கிறதுனால நீங்க எதுவுமே பயப்பட தேவை கிடையாது.
வந்து பாருங்க. நீங்க ஒரு சிஎன்ஜில டாடா ஏசி தேடிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்காகவே இந்த வண்டி ரெடியா இருக்கு. வந்து பாருங்க. அதுவும் வாரண்டியோட, 6 மாசம் வாரண்டியோட யாராலுமே தர முடியாது. நம்ம மாறன் கார்ஸ்ல மட்டும்தான் தர முடியும். வந்து பாருங்க, வாங்க. வணக்கம், நான் உங்க மாறன் கார்ஸ் மாறன் பேசுறேன். நம்மளோட ஆபீஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்துல இருக்கு. லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா டாடா ஏஸ், புல்லரோ, தோஸ்து, இன்ட்ரா, படா தோஸ்து இது எல்லாமே தரமான முறையில பக்காவா சர்வீஸ் பண்ணி சிறந்த ரேட்ல கொடுக்குறோம். நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லா வண்டிக்குமே ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பண்ணி வச்சிருவோம். அது மட்டும் இல்லாம நீங்க 2020க்கு மேல இருக்கிற எல்லா டாடா ஏஸ்க்குமே 6 மாசத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வாரண்டியோட ஒரு